தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 145, இறை திருவசனம் 3. ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதற்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசுவே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் எல்லாமே உங்க கிருபதான். காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. என் கற்பாறையாகிய ஆண்டவரை போற்றுவேன். என் போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளித்து எமக்கு கோட்டையும் அரணுமாய் பாதுகாப்பாளராய் இருந்த ஆண்டவரை நெஞ்சார வாழ்த்துவேன். ஆமாண்டவரே, கற்பாறையும் கோட்டையும் பாதுகாப்பாளரும் கேடயமும் புகலிடமுமாகிய உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல ஆண்டவரே, இதோ உம்மை நாடி ஓடி உமக்காக ஏங்கி தவிக்கின்றது எங்களது உள்ளம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை ஆசிர்வதித்தீர். தாய் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 16வது ஞாயிறை நாங்கள் அர்த்தமுள்ள வகையில் கொண்டாட எங்களது வாழ்வும் எங்களது ஜெபமும் செயலும் கலந்த வாழ்வாக அமைய வேண்டும் என்பதனை இன்றைய நாளிலே நீர் எமக்கு அறிவுரையாக கொடுத்தீர். அனைத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். திவ்ய பலிபூசையிலே குடும்பமாக பங்கு பெற வாய்ப்பினை கொடுத்தீர். திருவிருந்திலே உண்மையான உம்மை எங்கள் மனதிலே வரவேற்க நல்ல சூழ்நிலையை உருவாக்கினீர். மறையுரையை நாங்கள் ஆர்வத்தோடு கேட்டு அன்று ஆபிரகாம் கொண்டிருந்த விசுவாசம் மகிழ்ச்சியோடு பிறரை விருந்தோம்பச் செய்து தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ அவர்களை அரவணைத்து அவர்கள் ஒவ்வொருவரிலும் உம்மை காணக்கூடிய மனநிலையை ஆபிரகாம் வழியாக பெற்றோம். ஆண்டவரே, மார்த்தா மரியா மார்த்தா அனைவரையும் கவனிப்பதில் பிரபலமாயிருந்தது போல நாங்களும் குடும்பத்திற்கு வருகை தருகிறவர்கள் அல்லது எங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என அனைவரையும் பராமரிப்பதிலே மகிழ்ச்சி காணவும், இன்னும் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதனை கூர்ந்து நோக்கவும், அன்று மரியாவும் பாதத்திலே அமர்ந்து நீர் சொல்வதை கேட்டு அதற்கு செவிமடுத்தது போல ஆண்டவரே உமது பாதத்தில் அமர்வது என்பது எங்கள் வாழ்விலே கிடைத்ததற்கரிய நேரம். அதனை நாங்கள் முழுமையாக செயல்படுத்த எங்களது விசுவாசத்தை நீர் ஆழப்படுத்தியருளும். உம் பாதம் சரணடைந்தால் போதும் எங்கள் வாழ்வு நலமாகும் என்பதனை நாங்கள் உணர்ந்து எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர நீர் எங்களுக்கு ஆற்றலை தாரும். ஆமாண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும், உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எனவே உமது கிருபையினால் நாங்கள் அனைத்தையும் செய்ய ஆவலோடு இருக்கின்றோம். இதோ ஞாயிறு கடன் திருநாளாகிய இன்று எங்களை நீர் உமது கிருபையினால் ஆசிர்வதித்தீர், உமது ஆற்றலை கொடுத்தீர். மறையுண்மைகளை நாங்கள் கேட்டறிய எங்கள் செவிகளை திறந்தீர். கேட்டவைகளை நாங்கள் காற்றோடு பறக்க விடாமல் அதனை எங்களது வாழ்வாக்கக்கூடிய மனநிலையை எங்களுக்கு தர வேண்டுமாய் இந்த இரவு நேரத்திலே ஜெபிக்கின்றோம். பல்வேறு விதமான தேவைகளோடு இந்த இரவு நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகள், பல்வேறு விதமான பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே பணியாற்றுகின்ற பிள்ளைகள், இன்னும் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள் என அனைவரையும் உம் திவ்ய சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவு உமது பாதுகாப்பை கொடுக்கின்ற இரவாக, உமது அருளோடு ஆசியோடு இருக்கின்ற இரவாக அமைய அருள் புரிய வேண்டுமென்று இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.